வசந்தி அக்கா!
ஏ வசந்தி, வசந்தி! கிளாரா, சும்மா வந்து இப்படி கத்தியோம், கேவலமாயிராதா?
பைய கேளுங்கக்கா அட்ரஸ் என்னன்னு.
வசந்தி, உன் மைனி அட்ரஸ் சொல்லு வசந்தி. அட பாவி. என்ன? இதுக்கு இப்படி அலறிட்டு வந்த?
பாருங்கக்கா, இந்த லட்சுமி என்ன வறுத்து வரான்னு. ஏதோ நம்ம மேல ஏதோ பெரிய தப்பு மாதிரி கத்திக்கிட்டு வந்தா, இப்போ என்னன்னு கேளுங்கக்கா.
கிளாரா, இந்த கீதா தான் உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடியா. அவளை முதல்ல ஏதாவது செய்.
என்ன பக்கத்துல வந்து நின்ன உடனே பயந்துருவேனோ? நீ எதுக்கு அந்த நாலு முடிய உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடியா? மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதானே? ஆ, ரொம்ப சௌரியம். இனி கேளுங்கக்கா.
ஒருத்தி அவுட்டு. இனி நான் மட்டும்தான். இந்த உமா ஹெல்ப் பண்ணுவாளோ மாட்டாளோ. வசந்தி, அந்த
ஆ, நாய். ஏக்கா, எனக்கு நாய்னா ரொம்ப பயங்க ஏக்கா.
முன்ன முன்ன வராத கிளாரா, தள்ளி போங்க. எம்மா. ஏ, ஏடி உழுவாளுவளா? நம்மள சாவடிக்கிறதுக்குனே இருக்காளோ போலயே. எப்படியாவது எடுப்பா. கிளாரா, எலும்பு கிளாரா. கொஞ்ச நாள் முன்ன அவ்வளோ பெரிய முதுகு முறிச்சாவ. இன்னைக்கு என் மண்டை கழட்டி எடுத்துடலான்னு பாக்குறீங்களோ? வசந்தி, அட்ரஸ்.
ஏக்கு, இப்படி சொன்னாலும் நாலு முடி கேட்காது.
ஆ, காது. கிளாரா, விடு கிளாரா, என்னோட கழுத்து.
இது சூப்பரா இருக்கு. இனி கேளுங்கக்கா.
வசந்தி, உங்க மைனி அட்ரஸ் சொல்லு வசந்தி. பெரிய பணக்காரி தான். சொன்னா நைஸா 1000 ரூபா சுருட்டிடலாம். சரிக்கா, இவ்வளவு தூரம் வந்து கேக்குறிய, சொல்லாம இருந்தா எப்படி?
ஏக்கா, கழட்டாதீங்க அக்கா, அப்புறம் வந்து நாலு முடி சொல்லாது.
அதான் சொல்லி என்ன சொல்லாச்சுல, இது என்ன?
கழட்டாதீங்க, நாலு முடி சொல்லாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஏக்கா, அந்த மாடத்து வழியில போய் கிழக்கு தெருவுல போங்க, அங்கதான் பச்சையும் வெள்ளையும் சேர்ந்த வீடு இருக்கும், அந்த வீடு தான். சரி வசந்தி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஏக்கா, நான்
இப்ப நான் எங்கேயும் போக போறதில்ல, வீட்டில தான் இருக்க போறேன். வீட்டுக்கு வரேன்னா வா.
என்ன நாலு முடி? அப்புறம் எப்படி இனி வீட்டிலலாம் விரட்டி விடியாவளா, இல்லை வீட்டில் தான் வச்சிருக்காவளோ?
ஆமா, வீட்டை விட்டு விரட்டியாவ. விரட்டினா சும்மா இருந்துருவேனாக்கும்.
ஏ அம்மா, ஒரு இடத்துல ஒளிஞ்சு வர்றதுக்கு என்ன பாடுபட வேண்டியதா இருக்கம்மா. ஏ அம்மா, என்னது இது, கருப்பு கலர் பேண்ட் போட்டுட்டு நிக்கி? ஏ பியாதியில போவாமா இவ்வளோலா? என்ன மஞ்சா, சௌக்கியமா? வசந்தி அக்கா எதுக்கு இவ்வளோ கூட கோட்டு போட்டு நிக்காவ? வசந்தி அக்கா.
ஏன்க்கா கிளாரா இங்க வந்திருக்கா?
மஞ்ச, லட்சுமி நல்லா பணக்காரி தான். நம்ம அட்ரஸ் சொன்னோம்னா நைஸா 1000 ரூபாய் சுருட்டிடலாம்ல ஃப்ரெண்டுன்னு.
ஃப்ரெண்டுக்கு எப்படிக்கா தருவாவா?
கையிலையும் சரி, பேங்க்லயும் சரி, பைசா கொஞ்சம் கூட இல்ல. நகை அடகு வச்சிருக்க சொல்லி பைசா வாங்கிருவோம்.
ஆமாக்கு, நல்ல ஐடியா. என்ன நாலு முடி, குசு குசுன்னு அங்க பேச்சு நடக்கு?
இல்ல கிளாரா, ஒண்ணும் இல்ல.
நாலு முடி சிரிப்பு சரியில்லையே. என்ன நாலு முடி, லட்சுமி அக்கிட்ட இருந்து 1000 ரூபா சுருட்டிடலான்னு பாக்குறீங்களோ? எம்மா, இவன் மனுஷ பிறவிதானா இல்ல ஆவியா?
ஏன் கிளாரா அப்படி சொல்லியா?
ஏன், உங்களை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
கிளாரா.
என்னக்கு?
உனக்கு கிழங்குனா நல்லா பிடிக்கும்ல கிளாரா? அம்மா, வா கிளாரா, கிழங்கு வந்திருக்கு பழைய பொருளுக்கு.
என்னக்கு, அவர் தான் இப்பெல்லாம் வரமாட்டாரே, பொய் சொல்லாதீங்க.
உண்மைமா?
சத்தியம் பண்ணுங்க.
ஏ, உண்மையா வந்திருக்காருமா.
அப்ப சத்தியம் பண்ணுங்கக்கு.
சத்தியம். போதுமா? இல்ல ரெண்டு கூட போடட்டா?
போதும்க்கா.
சரி கிளாரா, வா.
எக்க, ஒரு நிமிஷம்.
சொல்லு.
என்னை அடிச்சியே, இப்ப பாருங்க. உங்களுக்கு ஒரு ஊதா மண்டை. இது சத்தியம்.
சத்தியம்.
இது சத்தியம்.
இது எம்மா, இந்த லட்சுமி எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கியா, என் கிட்ட மட்டும் அடி வாங்க மாட்டுக்காளே.
ஏ டண்டா கடர்னா, டண்டன கடர்னா. ஆ. இந்த நட போதுமா? டிகு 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 டிகு. இன்னும் கொஞ்சம் வேணுமா? டிகு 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 டிகு. இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? கிளாரா, அன்னைக்கு நாங்க மரத்துல தொங்கனோம் தெரியுமா? இன்னைக்கும் தொங்குவோமா? ம், தொங்குவோம், தொங்குவோம். நாலு முடி வரலையா?
வாரேன், வாரேன். கால் ஏற்கனவே முறிஞ்சு போச்சு. இனி துள்ள முடியுமா? ஏறியே வாரேன்.
ஏற போறீங்களா?
கீதாலோ, உமாவை பத்தியா? நைஸா வீட்டு வேலையை பார்க்க போயிட்டா.
சே சே, உமா எல்லாம் அப்படி கிடையாதுக்கா. என்னக்கா ஒரு மாதிரி காத்தடிக்கி?
காத்தடிக்குதா? வியாதி எடுப்பா மழை, நேரம் கெட்ட நேரத்துல தான் வந்து விழுமா? நல்ல வேளை இன்னைக்கு காத்தடிக்கல. ஏய், எல்லாரும் பைய இறங்குங்கடே.
ஆ, எம்மா.
அட மஞ்ச, இந்த வயசுல ஸ்டைல் கேக்குதுன்னா?
ஆ, பா.
ஏக்க, இந்த மழையில வெளியே படுத்து கிடந்தா இவ்வளோ அழகா இருக்குல்லக்கா. ம், இருக்கும் இருக்கும்.
ஏ கிளாரா!
என்னக்கா?
மழையில நனைஞ்சிட்டு இருக்க, வரலையா?
இங்க வாங்கக்கா ஒருக்கா.
என்ன சொல்லு.
இதுல இருங்கக்கா, நல்லா இருக்குல்ல?
கிளாரா, ஒண்ணு கவனிச்சியா? லட்சுமிக்கு உட்கார்ந்த உடனே மழை போச்சு.
ஆமாக்கா.
கிளாரா.
என்னக்கா?
செல்வா உமாவை தேடிட்டே இருந்தான். அவன் இன்னைக்கு இருக்க கோவத்துல உமாவை கொன்னே போட்டுருவான்.
அப்புறம் கை கழுவி எங்கிருந்து கதையை கேட்டுட்டு வந்திய?
இன்னைக்கு கூட இருந்தா கடமை வச்சு பிடியே. உடனே நில்லு.
எங்க விட்டுருங்க, எங்க விட்டுருங்க. ஹாய் அம்மா, இன்னைக்கு உங்களை சும்மா விட மாட்டேங்க. ஏக்க, எனக்கு ஒரு டவுட்டு. கோவப்படும் போது உங்க வாய் மட்டும் எங்க குவானிட்டு போகுது?
நீ என்கிட்ட இன்னைக்கு அடி வாங்காம உறங்க மாட்ட கிளாரா. கீதா, நீ ஸ்கூலுக்கு போறது இல்லல்ல, அப்புறம் பிள்ளைகள் எப்படி படிக்கும்?
அது அது அது
என்ன?
வீட்டுக்கு போ. இப்படி தெரு தெருவா சுத்திட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு? தெருவுல சுத்திட்டு நிக்க, தெருவுல. ஆ.
கிளாரா வந்து பிடி கிளாரா. நாலு சமட்டு சமட்டுட்டு செஞ்சது தப்பு தானே?